Hi friends, welcome to Sanuhasini channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு புது வரவோட குட்டி தேவதைக்கு பேர் வைக்கிற function தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். காலையிலேவும் வீட்டில் நானும் எங்கள் அக்கா எல்லாருமே எழுந்திரிச்சு சின்னதாக குட்டியாக ஒரு அழகான கோலத்தோட அன்னைக்கு நாள் வந்து ஆரம்பிச்சிச்சுங்க. எங்கள் அக்கா போட்ட கோலம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? வாங்க நம்ம பார்க்கலாம். அக்கா அழகாக கோலம் போட்டு முடிச்சிட்டாங்கங்க. அந்த அழகான கோலத்தோட குட்டி தேவதையோட பேர் வைக்கிற ஃபங்க்ஷனும் கூட ஆரம்பமாயிருச்சு. பாப்பாவுக்கு பேர் வைக்கிறதுக்காண்டி வீட்டில் சிம்பிளாகவே நாங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணிட்டோங்க. சொலகு மேலே பட்டு வேஷ்டி பட்டு சேலை விரித்து அதை மேலே பாப்பாவை படுக்க வச்சுட்டு வீட்டில் இருக்கிற பெரியவங்க எல்லாருமே சேர்ந்து சொலகு நிறைய பிறந்தவளே உலகால வந்தவளேன்னு ஒரு அஞ்சு தடவை சொல்லி சொல்லி பாப்பாவை மேலேயும் கீழேயும் தூக்கி தூக்கி வைப்பாங்க. அந்த மாதிரி வச்சு எடுத்துட்டு பாப்பாவை கீழே வச்சு மறுபடியும் ஒரு அஞ்சு தடவை இந்த மாதிரி பாப்பாவை சுற்றி சுற்றி எடுப்பாங்கங்க. இந்த மாதிரி சுற்றி எடுத்துட்டு குழந்தையோட அம்மா அப்பாட்ட கொடுத்து அவங்க மொதல் மூணு தடவை காதில் வந்து பேர் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அம்மாவும் அப்பாவும் பேர் சொன்னதுக்கு அப்புறமா எல்லாருமேவும் பாப்பாவோட காதில் வந்து பேர் சொல்லுவாங்கங்க. இவ்வளோ நேரமாக பேர் வைக்கிற ஃபங்க்ஷன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஆனால் என்ன பேருன்னு சொல்லாமல் இருக்கேன்னு பார்க்குறீங்களா? அவங்க அம்மாவும் அப்பாவும் பாப்பாவோட காதில் வந்து பேர் சொல்லிட்டாங்கங்க. ஆனால் நான் இப்போ தான் சொல்கிறேன், பாப்பாவோட பேர் வந்து யுகனிகாங்க. இந்த பேர் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா? இப்போ பாப்பாவோட பாட்டி தாத்தா எல்லாருமே பேர் சொன்னதுக்கப்புறம் எல்லாருமே வந்து பாப்பாவுக்கு வந்து ஒவ்வொருத்தராக பேர் சொல்கிறாங்க. பாப்பாவுக்கு பேர் வைக்கிற function முடியவும் அடுத்து சாப்பாட்டு பந்தியம் கூட ஆரம்பமாயிருச்சுங்க. மட்டன் பிரியாணி, சிக்கன் ஃப்ரை, தயிர் வெங்காயம், ஸ்வீட்டுன்னு சொல்லி சாப்பாடு ரொம்பவுமே பிரமாதமாக இருந்துச்சுங்க. பாப்பா பேரும் இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.